இன்னைக்கு சிறப்பான நாள் திருச்செந்தூர்ல திருச்செந்தூர் முழு கும்பாபிஷேகம் ஜெய ஜே நடந்துட்டு இருக்கு ஆரம்பிச்சிருக்காங்க அதனால சிறப்பா வரட்டும் மதுரையில் இப்ப நிறைய பேர் படம் பண்றாங்க அந்த வகையில பாராட்டலாம் நிறைய பேரு மதுரை பேசுகிற நடிகர்கள் இருக்கனால அது ஒரு ஊக்குவிக்கும் வகையில் சினிமா இங்கே நகர்ந்துக்கிட்டு இருக்குது கூடம்பாக்கத்திலேருந்து அதிகமாக மதவியே கொண்டு வந்துருவாங்க இங்கே இன்னைக்கு சிறப்பான நாள் இது நடத்துறதுனால உங்களையெல்லாம் சந்தித்ததில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஏய் வா நடிகா பா வா ஆமாம் திருச்செந்தூர் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்கெல்லாம் தினமும் கூடும் கூடும்சம் திருச்செந்தூர் கடலோரத்தில் செந்தில் நாளன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர் கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம் அசுரரை வென்ற இடம் இது தேவரை காத்த இடம் அசுரரை வென்ற இடம் இது தேவரை காத்த இடம் அற்புதமான லொகேஷன் இங்க பாருங்க திருச்சி சேந்தூர் மலை மாதிரியே இருக்கு பாருங்க சொல்லுப்பா அது என்னப்பா ரெண்டு மலை மாதிரி இருக்குதுப்பா என்ன அடுத்து யார் ஆச்சேரிக்காங்க காட்டுதா என்னவா இது பயங்கரமா இருக்குங்க எங்க திருமணாலும் அங்க மலைகள் அற்புதமா அற்புதமான லொகேஷன் யாராச்சும் சந்தோஷம் பாக்கும்போது அங்க பாருங்களேன் எப்படி இருக்குறது உங்களுக்கு உங்களுக்கு என்ன தோணுது எனக்கு எல்லாம் தோணுது எல்லாம் தோணுது யாரு ஆச்சேன்னு இல்ல அதெல்லாம் இப்போ சொல்றதுக்கு இல்ல மக்கள் யாரு அதிகமா யாருக்கு ஓட்டு போறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க கண்டிப்பா ஒரு புரட்சியும் போராட்டமும் சண்டையும் இருக்கு சினிமாவுக்கும் ஒரு சம்பவம் மிகப்பெரிய சம்பவம் ஆரம்பத்துல இருந்தேன் நானும் மதுரைக்காரன் தானே திண்டுக்கல் பிரிச்சு விட்டாங்க இப்ப திண்டுக்கல் டிஸ்டிக்டு ஜவாதிப்பட்டி போட்ட கிட்ட ஆமா அரசியல் பயணங்கள் அரசியல் பயணங்கள் இறங்க வேண்டி இருக்கும் நேரம் வரும் வந்துருச்சு அதற்கான தேவை இருக்குது ஆமா தம்பி விஜய் ஆமா என்ன போறாரு தான் நம்ம அரசியல்னு வந்துட்டா தம்பி அண்ணன் எல்லாமே மகாபாரத தான் அதனால எதிர்ப்பா அதெல்லாம் இப்ப ஒண்ணும் சொல்ல முடியாது இப்பதைக்கு நான் இந்த அறியா நடிக்க வந்திருக்கிறேன் அறியாதவன் ஐயா நடிப்பு மட்டும்தான் நமக்கு தெரியும் ஐயா ஆமா ஒரு போதை கலாச்சாரம் இல்லை நான் கேள்விப்பட்டதில்லை என் பையனை மாட்டேன்னா நாலு சாத்து சாத்தனே நான் தான் பிடிச்சே கொடுத்தேன் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னாக்க ஃபோன் நம்பர் அதில் இருந்துச்சு அப்படின்னு அவன் கேட்டுட்டு விட்டுருவாங்க அப்புறம் அவனையும் போட்டு விட்டுட்டாங்க அது அந்த மாதிரி பழக்கம் வந்து இப்போ குழந்தைகள் மத்தியில் ரொம்ப அதிகமாகிடுச்சு அதனால் புழங்கப்படக்கூடாது இதுமான இல்லை ஏன் புழங்குது இப்போது கலாச்சாரம் காட்சினா பிடிக்கிறாங்க இல்லையா அந்த மாதிரி சிக்டாக இருந்தால் எப்படி விற்பான் தூக்கி உள்ள வையை போட்டு இது பண்ணு அது புழக்கங்கள் அதிகமாக இருக்குது அதனால தான் இவ்வளோ நடக்குது அவங்களுக்கும் சினிமா வாய்ப்புகள் ஒன்றும் இல்லை அந்த ஸ்ரீகாந்த் இதெல்லாம் நல்ல நடிகன் பெரிய ஹீரோ படங்களை அவங்க சில பேரையே வச்சு நடிக்க வச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க நல்ல அழகான நடிகர்கள் ஸ்ரீகாந்தெலாம் நல்ல நடிகனுக்கெலாம் வாய்ப்பு இல்லை அதனால் இந்த மாதிரி போகிறாங்களோ என்னவோ தெரியல அது இப்படி சுலபமாக கிடைக்கக்கூடாது கைகளில் அது வெளிநாடுகளெலாம் தூக்கி உடனே பட்டார் உள்ளே போட்டுருவாங்க ஏதோ அந்த தவறுகளுக்கு நம்ம குழந்தைகளை பசங்களை இளைஞர்களை ஆட்படுத்த உட்படுத்தக்கூடாது அது இராணுவ இதாக கண்ட்ரோல் பண்ணணும் ஆனால் காவல்துறை எல்லாமே அதில் விளையாட்டுத்தனமாக அது என்னமோ கேர்லெஸ்ஸாக இருக்கிறாங்க பல பேர் அவர்களை மீதி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அது பிடிபடுறதுனால நடக்குது இல்ல மார்க்கெட்ல விக்கப்படக்கூடாதுல்ல உணவே நஞ்சாயிடுச்சு காய்கறிகள் ஊசி போட்டு வளர்க்குறான் ஆடு கோழி மாட ஊசி போட்டு வளர்க்குறான் எல்லாமே நஞ்சாயிடுச்சு அதனால் நாளைய தலைமுறை ரொம்ப கேள்விக்குறிதான் நல்ல உணவுகள் இல்லை வெஜிடேரியன்லேருந்து இதுலேருந்து எல்லாமே கார்ப்பரேட்டுக்காக தயாரிக்கப்படுது கொய்யாக்கா இவ்வளோ பெருசாக செய்யலாம் பப்பாளி பழம் இது அதாவது இயற்கையாக விலைன்னு பார்த்தா இவ்வளோ பூசணிக்காய் தண்ணி மார்க்கெட்டில் விற்கிறோம் கிலோ இவ்வளோ ஒன்று அஞ்சு கிலோ ஒரு ஒரு பப்பாளி பழம் சென்னைக்கு வந்து இறங்குது அதை கொண்டு வெட்டி சாப்பிட்டா ஒன்றுமே இல்லை சாப்பிட்ட மாதிரியே இல்லை தக்காளி பிளாஸ்டிக் வண்டியில் வந்து நூறுரூவாய்க்கு ஆறு கிலோ விற்கிறாங்க அள்ளி போட்டேன் ஒரு அஞ்சாறு பழம் வண்டியில் சிந்திடுச்சு அது ஒரு மாசமா இருக்கு இன்னமும் இருக்கு கிடவே இல்லை கெடவே இல்லை அது பிளாஸ்டிக் தக்காளி இப்போயே பாருங்க எப்படி எல்லாமே கார்ப்பரேட் மையம் ஆயிடுச்சு அது ஒரு ஆள் வரணும் ஆச்சி மாறணும் அடிச்சு புலி போடணும் இப்போ துபாய் சிங்கப்பூர் மலேசியா அந்த தினி நாடுகள் அங்க சாப்பிடுறதுக்குன்னே போறோம் ஏன் போறோம் அங்க எல்லாம் ஜெனிவனாக இருக்கு அடிச்சு கழட்டிடுவான் தூக்கி தொங்க விட்டுருவான்

தடாலலையாக கூட்டு யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த லேடியாக போலீஸாக அடித்தவங்க உத்தரவு போட்டவங்க ஃபோன் பண்ணவங்க எல்லாத்தையும் நடுவு ரோட்டில் நிற்க வச்சு மக்களை கல்லால் அடித்து கொள்ளணும் ஒரே நாள் முடிச்சு மேட்ரு அடித்து கொள்றாங்க எஃப்ஐஆர் போடலாம் கொண்டு போய் உள்ளே வைக்கலாம் என்கொயரி பண்ணலாம் மறுபடி தான் பண்ணணும் இப்படி பண்ணக்கூடாது இல்லையா யார் அது ரொம்ப ரத்தம் கொதிக்குது இந்த மாதிரி கேள்வி கேட்குறது சிபிஐ பண்ணுறது சிஐடி பண்ணுறது இந்த விசாரணை வெள்ளை போட்டு வெள்ளம் இதெல்லாம் ஒரு மயிரை நாளைக்கு

என் குரலில் கேளுங்க என் குரலில் போடுங்க என் குரல் குரல் இல்லையா என்னப்பா நம்ம சொல்கிறது கேட்க மாட்டேங்கிறாங்கப்பா வாங்க டைரெக்டர் ஓடிப்பீங்களா பாரு எஸ்கே போயிட்டு எதுக்கடா நமக்கு அரசியல் ஓகே ஆமாம் கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல் வாழ்த்துக்கள் திருச்செந்தூர் நடந்து கொண்டு இருக்கிற கும்பாபிஷேகம் போயிட்டீங்களா கவர் பண்ணிங்களா நான் பாட்னையும் போட்டுங்க நன்றி <muchas> வணக்கம் <muchas>